ஹலோ வியூவர்ஸ், உங்களுடைய குடும்பத்தில் சிம்மராசி நேயர்கள் யாராவது ஒருவர் இருக்காங்க அப்படின்னா கூட கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்காகத்தாங்க. மிஸ் பண்ணாமல் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே அஷ்டம சனியினுடைய காலகட்டங்களில் இருக்கீங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். மேலும் இன்னும் 2.5 ஆண்டுகள் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஸோ இருப்பினும் கூட தற்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது? சமீபத்தில் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த குருவினுடைய பலன்கள் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் பெருசாக பாதிப்புகள் எல்லாம் எதுவும் இருக்காது. இருந்தாலுமே கூட இந்த மாதத்துக்கு அப்புறமா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது, கிரக மாற்றங்கள் மாதாந்திர கிரகங்களுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி, மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்மராசி நேர்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் தற்போது இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னா, 2ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 8ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு Sevvai பகவான் அயனசைன போகஸ்தானத்திலேருந்து ராசிக்கு மாறுறாங்க. 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் தொழில் ஸ்தானத்துக்குலேருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாங்க. 22ஆம் தேதியன்று புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாங்க. 29ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள். இதனுடைய அடிப்படையில் தான் சிம்மராசி நேர்களுக்கு வரக்கூடிய பலன்களானது கிடைக்க போகுது. கட்டாயமாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா கூட மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்த்துடுங்க. ஏன்னா வீடியோவில் பல சுவாரஸ்யமான தகவல்களானது அடங்கியிருக்குங்க. பொதுவாக யாராவது ஒருவர் இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கங்கள் அந்த குடும்பத்துக்கே வந்து கிடைக்கும். அப்படிதான் தன்னுடைய வாழ்க்கையில் எப்போதுமே உயர்ந்த இடத்துல வந்து இருக்கணும், உயர்ந்த இடத்தை அடையணும் அப்படின்ற ஒரு லட்சியத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் சிம்மராசினியர்கள். எதுலேயுமே வந்து நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தலைமைத்துவம் இவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். அதாவது இவங்களுக்கு தானாகவே வந்து தலைமை பொறுப்பு வந்து கிடைச்சிடும். ஸோ ஏதாவது ஒரு குரூப் இருக்காங்கன்னா கூட சரி நீங்களே வந்து லீடராக இருங்க அப்படின்ற மாதிரி தலைமை பண்பு அதிகமாகவே இவங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்களுக்கு இந்த வர மாதத்தில் பார்த்திங்கன்னா வேகத்தை விட்டுட்டு விவேகமாக வந்து செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பண வரவெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்ததை போல் இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன்னா குருவினுடைய அம்சம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பணத்திற்கோ வேலைக்கோ உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த விஷயத்துலலாம் நீங்கள் கவனத்தை பெருசாக செலுத்தாமல் முயற்சிகளை வந்து எடுங்க. வேறு என்னெல்லாம் செய்யலாம், புதுசு புதுசாக என்ன செஞ்சால் நமக்கு நல்ல ஒரு காலம் பிறக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் வந்து பிறக்கும்.
அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தான் முக்கியம். அதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவதற்குரிய காலங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் எது வேணால் வந்து ட்ரை பண்ணலாம். மற்றவங்கக்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பேசுகிறீங்க கூறுறீங்க அப்படின்னா அதை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் மற்றவர்கள்ட்ட பெருசாக எதுவும் நீங்கள் வந்து கருத்துக்களை வந்து பரிமாறிக்காமல் இருக்கலாம். இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரத்திலையும் இது வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாகவே நடக்கும். வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாவே போகும். உங்களுக்கு லாபமும் வந்து கிடைக்கும். நான் தனியாக வியாபாரம் பண்ணலை, கூட்டாக சேர்ந்து செய்கிறோம், கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா நீங்களாம் கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நன்மைகளை வந்து அனுபவிக்க முடியும். இல்லைன்னா அதில் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டுடும். அதே போல் தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் எந்த ஒரு வேலையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலுமே கூட அதனால் அலைச்சலை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் கவனமாக இருங்க. மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி வந்து நடந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எப்போதுமே ஒரு வேலையில் இருக்கும், ஒரு பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வேலை வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்களும் உங்களுக்கு வந்து ஆதரவாக வந்து இருப்பாங்க. குடும்பத்திலையும் சரி, இது வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அதனால் குடும்பத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே மனஸ்தாபங்கள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த டைமில் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஆனாலுமே எதை செய்கிறதா இருந்தாலுமே ஒரு கவனம் வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். பிள்ளைங்கக்கிட்டலாம் அன்பாக வந்து பேசுங்க. அவங்கக்கிட்ட அவங்களுடைய மனசில் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி யாருக்கிட்டேயும் வந்து வீணாக விவாதங்கள் பண்ணாமல், சண்டை போடாமல், வாக்குவாதம் பண்ணாமல் தவிர்த்துட்டு நீங்கள் நிதானமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை சிம்மராசினிகள் வந்து பார்க்கலாங்க. அதே போல் குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா விவேகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம எப்போதுமே கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோடு வந்து நடந்துக்கணும். அப்போ தான் வெற்றிகள் வந்து கிடைக்கும். வேகம் காட்டுறதை விட விவேகம் காட்டுறது சிறந்தது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதே போல் தாங்க இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக ஒரு சில காரியங்கள் கூட நடக்கும். அதனால் கவனமாகவே இருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் கவனமாக தான் வந்து செய்யணும். ஏன்னா இந்த இப்போலாம் ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு மட்டும் ஏற்படாது. உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அதில் உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க, ரிலேஷனாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து சஃபர் ஆகுவாங்க. ஸோ அதனால் எது செய்கிறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வீண் அலைச்சலும் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்து தான் ஆகணும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாளரத்தை விட பழகும் பொழுது கவனமாக இருக்கணும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்களானது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை உங்களுடைய நண்பர் உங்களுக்காக வந்து செய்யலாம். நேரம் தவறி நீங்கள் சாப்பிட்ற மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி தான் வேலைகளும் இருக்கும். எதை எப்போ செய்கிறது அப்படின்ற மாதிரி கரெக்டாக ஒரு பிளானிங் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே முன்னாடியே வந்து திட்டமிட்டுக்கோங்க.
அப்போ தான் உங்களால் சரியான நேரத்துக்கு எல்லா விஷயத்தையும் வந்து செய்ய முடியும். அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கிறதுக்கு நாட்களானது அதிகமாகவே பிடிக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கு வந்து டைமிங் வந்து தள்ளி போகலாம். ஆனாலுமே அலைச்சல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தாங்க இருக்கும். வேலைப்பளுவும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால் மேலிடத்தில் நீங்கள் நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி நடந்துக்கோங்க. அலைச்சலாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக எதையும் செய்யாமல் விட்டுறக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க சொல்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் இருக்கும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பலன்களை தான் வரக்கூடிய நாட்களை நீங்கள் பார்க்க இருக்கீங்க. அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய சொல்படி கேட்டு நடந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, புத்திசாலித்தனமும் கூட. ஸோ அது மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வெற்றிகள் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஆனால் இந்த டைமில் வீணாக ஏற்படக்கூடிய அலைச்சல் பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலத்தை வந்து பாதிப்படைய செய்யலாம். ஸோ ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும், என்ன விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத முறைப்படி நீங்கள் திட்டமிடுங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா பெருசாக நீங்கள் பாதிப்புகளை எதுவும் சந்திக்க தேவையில்லை. என்னதான் உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது கிடைத்தாலுமே கூட ஏற்படக்கூடிய பிரச்சனைகளே பார்த்திங்கன்னா அதை எல்லாத்தையுமே வந்து டிலே ஆக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய நாட்களில் சிம்மராசினியர்கள் கவனமாக இருங்க. சிம்மராசினியர்களுடைய நேரமும் கட்டமும் கொஞ்சம் வந்து அப்படி இப்படி இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா அந்த குடும்பத்துலேயும் இருக்கும். ஸோ சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாரும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போங்க அவங்கக்கிட்ட. ஏன்னா நேரம் அவங்களுக்கு கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. அஷ்டம சனி காலமாக இருக்குது வேறு. எங்கே போகிறதா இருந்தாலுமே கவனமாக போயிட்டு வாங்க. அதுவும் வாகனத்தில் போகக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப நிதானமாக வந்து போகணும் வரணும். பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் எதுவுமே செய்யலினாலுமே பிரச்சனைகளும் பழியும் பார்த்திங்கன்னா உங்கள் மேலே தான் வந்து சேரும். அந்த மாதிரி தான் கிரகங்கள் இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானை நம்ம பெருசாக வந்து பாதிப்புகளை மட்டுமே கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லவும் முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு அவர் நல்லதும் செய்வார். அதாவது நீங்கள் எப்படி நடந்துட்டுருக்கீங்களோ அதை பொறுத்து அவரும் உங்களுக்கு நல்லது தான் வந்து செய்வார். அதனால தான் எப்போதுமே நம்மளுடைய வாழ்நாளில் யாரையும் வந்து திட்டக்கூடாது, யாருக்கும் எந்த விதமான சாபங்களும் கொடுக்கக்கூடாது. நாம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும். அது மாதிரி இருக்கும் பொழுது தான் நமக்கு ஒரு சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த காலம் வரும் பொழுது நம்ம செய்த நன்மைகள் நம்மளை வந்து காப்பாற்றி கொடுக்கும். பெரியவர்கள் சும்மாலாம் சொல்ல கிடையாதுங்க, தர்மம் தலை காக்கும் அப்படின்னு. நம்மளால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். ஸோ ஒரு சில நேரங்களில் நம்மளை என்ன தான் செஞ்சாலுமே கூட நம்மளை தான் வந்து கெட்ட பேராக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் வந்து இருந்துட்டு தான் இருக்குது.
இருந்தாலுமே கூட இது மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களையாவது நம்ம வந்து புரிஞ்சு நடந்துக்கணும். மேலும் வரக்கூடிய நாட்கள் சிம்மராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருக்க ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் சிவன் ஆலயங்களுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சிவன் கோயிலுக்கு போய் அங்கே சிவனை வழிபாடுகள் செய்யுங்க. நவகிரகத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னா அந்த சூரிய பகவானை மனதார வழிபாடு செய்துட்டு வாங்க. தினம்தோறுமே அதிகாலையில் சூரியனை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இது மாதிரி சின்ன சின்ன எளிமையான விஷயங்களை செய்கிறதாலேயே நிறைய பாதிப்புகளானது குறைய ஆரம்பிக்கும். கட்டாயமாக இந்த பதிவு சிம்மராசி நேயர்களாகிய உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் சிம்மராசியானது இருக்கோ அவங்களுடைய பேர் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்களாக தான் இருக்கும். எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை கட்டாயமாக நீங்களும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.